சாரதா வர வர கங்காவும் யமுனாவும் ரொம்பவே ஓவராக போயிட்டுருக்காங்க. அவங்களோட ஆட்டத்தை அடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான முடிவை தன்னோட மனசுக்குள்ளே எடுத்தது மட்டும் இல்லாமல் அதை சொல்கிறதுக்காக வீட்டுக்கு யமுனாவையும் காவேரியையும் வர வச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவும் வீட்டு பிரச்சனையை பற்றி மறுபடியுமே ஆரம்பிக்க காவேரியை உடனே தன்னோட பக்கம் இருக்க நியாயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சாரதாவோ காவேரியை தடுத்து நிறுத்திட்டு முதல்ல அவ சொல்ல வர்றதை சொல்லி முடிக்கட்டும்னு சொல்ல கங்காவும் அவங்க அர்த்தமே இல்லாமல் நிறைய வார்த்தைகளை போட்டு காவேரியையும் லைட்டாக அசிங்கப்படுத்தி அந்த வீட்டையும் அவங்களுக்கு விற்க தனக்கு ஏன் விருப்பம் இல்லைன்னு நியாயமாகவே இல்லாமல் ஒரு மோசமான விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கடுப்பான சாரதாவும், ஏண்டி நீங்கள் ரெண்டு பேரும் என் வயிற்றுல தான் பிறந்தீங்களா? உங்களெல்லாம் என் பிள்ளைங்கன்னு சொல்லவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. இந்நேரம் என் புருஷன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பாக உங்களை ஏண்டா பெத்தோன்னு வருத்தப்பட்டிருப்பாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கடுப்பான யமுனாவும் கங்காவும், என்னம்மா நீ இப்போ பேசுறதை வச்சே பார்க்கும்போது வீட்டை காவேரிக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லாமல் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆமாடி, வீட்டை நான் காவேரிக்கு தான் கொடுப்பேன், அதில் நான் உறுதியாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை இந்த வீட்டை விற்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வாங்குகிற ஆள் காவேரியாக இருந்தால் மட்டும்தான் நான் என்னோட கையெழுத்தையே அதுக்கு போடுவேன். ஒரு வேளை என் கையெழுத்து மட்டும் இல்லைன்னா வீட்டை விற்க முடியாதுன்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே பாட்டியும், ஏண்டி சாரதா நீ என்ன சேர்க்காம விட்டுட்ட? என் கையெழுத்தும் நான் யாருக்கும் போட்டு தரமாட்டேன். என் பேத்தி அந்த வீட்டை வாங்கினா மட்டும்தான் நான் மனசார அந்த வீட்டை விற்கவே ஒத்துப்பேன்னு சொல்ல, இதில் கடுப்பான கங்காவும், ஏமா இப்போ கூட நீ அந்த காவேரியை பற்றி மட்டும்தானே யோசிக்கிற? நாங்கள் உங்ககிட்ட படித்து படித்து எங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் இப்படி வீட்டை விற்க மாட்டோன்னு இவ்வளோ உறுதியாக இருக்க, ஏன் உனக்கு நாங்கள்லாம் பொண்ணுங்க மாதிரியே தெரியலையான்னு கேட்க, அதுக்கு சாரதாவும், ஏண்டி இப்போ நான் வீட்டை விற்கவே கூடாதுன்னு ஒன்று சொல்லலையே, காவேரி வாங்கிக்கிட்டா தாராளமாக நீங்கள் வீட்டை விற்றுக்கோங்கடி, உங்களுக்கு என்ன இப்போ பணம் தானே தேவைப்படுது, அந்த பணத்தையும் காவேரி தரம் தானே சொல்கிறா, அப்புறம் என்னடி உங்களுக்கு பிரச்சனை? அதுக்கு கங்காவும், ஏமா என்ன பிரச்சனைன்னு நீயே கேட்குறியா என்ன? என்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு ஒட்டு மொத்தமாக நீங்கள் தானே காரணம். ஏன் சொல்லப்போனா அந்த வீட்டை அடமானத்துலேருந்து மீட்கிறதுக்காக நீங்கள் என்னோட நகையை தானே பயன்படுத்துனீங்க. ஒருவேளை அந்த நகை மட்டும் இப்போ என்கிட்ட இருந்திருந்தா நான் கண்டிப்பாக உங்கள் யாரோட கையையும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டேன். என் புருஷனுக்கு நான் அதை கொடுத்து உதவி பண்ணியிருப்பேன். அவரும் இப்படி வெளிநாடு போய் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு பாட்டியும், ஏண்டி கங்கா நீ புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா? இப்போ குமரன் வெளிநாடு போய் கஷ்டப்படுறதுக்கு நாங்கள் தான் காரணம், பணம் தான் காரணம்னு நினைக்கிறியா என்ன? நல்லா யோசிச்சு பாரு. இங்கே அழகா சமத்தா ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்த பையனை நீயே டார்ச்சர் பண்ணி பணம் இல்லை அது இல்லைன்னு அவனை தரகுறைவாக நடத்தி நீயே வீட்டை விட்டு இல்லை ஊரை விட்டே வெளிநாட்டுக்கு துரத்தி விட்டுட்டு இப்போ இப்படி ஏதோ எல்லாத்துக்கும் நாங்கள் காரணன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, சாரதாவும், விடுங்கத்த, அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் எதுவும் தெரியாத மாதிரி தான் இப்படி பேசிக்கிட்டு இருப்பா? ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் அவளுக்கு என்ன தெரியாமலா இருக்குன்னு சொல்ல, அதுக்கு கங்காவும் என்னம்மா இப்போ என்ன சொல்ல வர, என்னால் தான் குமரன் மாமா இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றியா? அட ஆமாடி, 100% நான் அடிச்சு சொல்லுவேன். குமரன் இப்போ வெளிநாடு போய் கஷ்டப்படுறானா அது முழு காரணமும் உன்னை வந்து தாண்டி சேரும். ஏன்னா அந்த தம்பியை உன்னோட வளகாப்பப்ப கூட எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தின, அதுவும் ஸ்டேஜில் மாலையெல்லாம் தூக்கி எறிஞ்சி அவனை எவ்வளோ கஷ்டப்படுத்தின. அதுக்கப்புறமா தாண்டி அவன் உனக்கு அவனை விட பணம் தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டு வெளிநாட்டுக்கு அட்லீஸ்ட் உனக்கு பணத்தை கொடுக்கணுன்றதுக்காகவாவது போயே ஆகணும்னு முடிவோட போயிட்டாண்டி. இப்போ கூட நீ கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவன் அங்கேருந்து வரமாட்டாண்டி. என்ன நாங்கள் சொன்னால் வேணா வர வாய்ப்பு இருக்குது. உன்னோட மன திருப்திக்காகவும் நீ பண்ண விஷயத்த மாத்துறதுக்காகவும் நீ இப்படி சும்மா குமரனுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. நீ அந்த தம்பிக்கு எவ்வளோ கொடுத்தாலும் சரி, மனசார அந்த தம்பியை கூப்பிட்ற வரைக்கும் அவர் கண்டிப்பாக இங்கே வரவே மாட்டாருன்னு சொல்ல, அதுக்கு யமுனாவும் அம்மா இப்போ என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? இப்போ தேவையில்லாமல் நீ அக்காவை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கம்மா, அவ கர்ப்பமாக இருக்கிறது உனக்கு தெரியுதா இல்லையா? என்ன மறுபடியும் நீ காவேரியை மட்டும் யோசிச்சு பார்த்துட்டு கங்காக்காவை சுத்தமாக மறந்துட்டியா என்னன்னு கேட்க, அதுக்கு சாரதாவும் இல்லடி மறந்தது நான் இல்லை, நீங்கள் தான். காவேரி உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கைக்காக அவளோட வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நின்னா. குமரன் பண்ண தப்புக்காக அவ தன்னோட வாழ்க்கையையே பணைய வச்சு அந்த பணத்துக்காக அந்த தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாடி. அதுக்கப்புறமா அவ என்ன அசிங்கெல்லாம் சந்திச்சா, எல்லாத்துக்கும் மேல அவ உயிரா காதலிச்ச நிவின் தம்பிய உனக்காக உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாடி. அதுவும் அந்த தம்பி தன்னோட முன்னாள் காதலன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் தன்னோட குடும்பத்துக்கு வந்தா தனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ அந்த தம்பி வேணும்னு கேட்ட ஒரே காரணத்துக்காக அவ எல்லாரோட எதிர்ப்பையும் மீறி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாடி. ஆனால் அந்த நன்றி கடன் கூட கொஞ்சம் கூட இல்லாமல் நீ அவளையும் எவ்வளோ நாள் அசிங்கமாக யோசிச்சுட்டு இருந்தான்னு எனக்கு தெரியாமலா இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு யமுனாவும் தலகுனிய காவேரியும் லைட்டாக கண்ணே கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியும் சாரதா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பேசாத, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு அழகு இல்லைன்னு சொல்ல, சாரதாவும் நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடாதது எல்லாமே நடந்துருச்சு, இதுக்கு மேலேயும் இதை நான் பேசலைன்னா கண்டிப்பாக நான்லாம் காவேரியோட அம்மாவாக இருக்க தகுதியே இல்லாத ஆள். எனக்கு இப்போ புரியுது அந்த மனுஷன் எதுக்காக எல்லார விடையும் காவேரியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்கன்னு. ஏன்னா காவேரி மட்டும்தான் அவளுக்காக யோசிக்காம எல்லாத்தையும் அவளோட குடும்பத்துக்காக யோசிப்பா. ஆனால் இவளுங்க எல்லாத்தையும் மறந்துட்டு தனக்கு வேணும் தனக்கு வேணும்னு யோசிச்சதுனால தான் இப்போது அவளுங்களோட வாழ்க்கையும் இந்த நிலைமையில வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. ஏண்டி நீங்கள் இப்போ கூட காவேரியோட அருமையை புரிஞ்சுக்கலனா கண்டிப்பாக இதை விட மோசமான நிலைமைக்கு நீங்கள் போயே தீருவீங்க. ஒரு அம்மாவா நான் இந்த சாபத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் தயவு செஞ்சு என்னை இதுக்கு மேலேயும் பேச வச்சிடாதீங்க. அவ்வளோதான், இதுதான் என்னோட முடிவு. காவேரி வீட்டை விற்கிறதா இருந்தால் அதை வாங்குற ஆள் நீயா மட்டும்தான் இருப்ப. நீ எதுக்கும் கவலைப்படாமல் இரு. அது உன் அப்பா நம்ம எல்லாருக்கும் சேர்த்து கட்டின வீடு, அதனால் அந்த வீடு நம்மளோட பரம்பரை வீடு, நம்மளை விட்டு எங்கேயும் போயிடாதுன்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட இதுக்கு மேலே நீ காவேரியை பற்றி தப்பாக ஏதாவது யோசிச்சா கூட நான் கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட உள்ளே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியும், ச்சே இந்த மாதிரி நம்மளோட குடும்பம் என்றைக்குமே ஆயிடும்னு நான் கனவுல கூட நினைக்கல, பொய்யும் பொய்யும் பணத்துக்காக இப்படி அக்கா தங்கச்சிங்கக்குள்ளேயே இப்படி அடிச்சுக்கிறீங்களே, நீங்கள்லாம் உருப்படவா போறீங்கன்னு பாட்டி ஒரு பக்கம் அவங்களோட சாபத்தை கங்காவுக்கும் யமுனாவுக்கும் கொடுத்துட்டு காவேரியை பார்த்து, காவேரி நீ எதுக்கும் வருத்தப்படாதன்னு அவங்களையுமே லைட்டாக ஆறுதல் படுத்திட்டு அங்கேருந்து சாரதாவை சமாதானப்படுத்துறதுக்காக உள்ளே போயிடுறாங்க. ஆனால் காவேரியும் நடந்த விஷயத்தால கண்டிப்பாக கங்கா மனசு கஷ்டப்பட்டிருப்பான்னு அப்போ கூட கங்காவை பற்றி யோசிச்சு பார்த்துட்டு, அக்கா அம்மா சொன்னதை பெருசாக எடுத்துக்காதக்கா, தயவு செஞ்சு நான் எதுக்காக அந்த வீட்டை வாங்குறேன்னு நினைக்கிறேன்னு கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பாருக்கான்னு சொல்ல. ஆனால் கங்காவும் இருந்த தலக்கணத்தில் இன்னுமே வயித்தெரிச்சலை சேர்க்குற மாதிரி சாரதா பேசிட்டு போனதுனால ரொம்பவே திமிரோடையும் ஆத்திரத்தோடையும், என்னடி நேத்தே நீ அம்மாவுக்கு கால் பண்ணி நான் சொன்னது எல்லாத்தையும் சொல்லிட்ட போலயே, அது மட்டும் இல்லாமல் அம்மா என்னமோ அந்த வீட்டை உனக்கு விற்றா மட்டும்தான் விற்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாரு, அந்த வீட்டை கண்டிப்பாக நான் வேற யாருக்குனாலும் விற்பேன், ஏன் முக்கியமாக விற்க தாண்டி போகிறேன், ஆனால் அது உன் கைக்கே கிடைக்காதுன்னு மறுபடியுமே சொன்ன ராமாயணத்தையே பாடிக்கிட்டு இருக்க யமுனாவும் அதே மாதிரி தான். இப்போது அம்மா உனக்காக எங்கள் எல்லாரோட வாழ்க்கையுமே அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாங்க, ஏன் சாபத்தை கூட கொடுத்துட்டு போயிட்டாங்க, இது எல்லாத்துக்கும் சேர்த்து நீ கண்டிப்பாக அனுபவிப்ப. இப்போ என்ன உன்கிட்ட பணம் இருக்குது காதல் இருக்குன்னு திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கல்ல, கண்டிப்பாக அது எல்லாமே உன்னை விட்டு கூடிய சீக்கிரம் போகும், இது என்னோட சாபம்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தமே இல்லாத கொடூரமான சாபத்தை யமுனா காவேரிக்கு கொடுக்க, இதை கேட்டுட்டு காவேரி மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டே, நீங்களாம் என் அக்கா தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு வெக்கமாக இருக்குது, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, என் மேலே இருந்த பொறாமை உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல, நான் உங்கள் எல்லாருக்காகவும் தானே இவ்வளோ நாளாக உழைச்சேன், ஆனால் என்னோட மதிப்பு உங்களுக்கு புரியவே இல்லைல்ல, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் நான் எதுக்காக இதை பண்ணுறன்றதை புரிஞ்சுக்க தான் போகிறீங்க, ஆனால் அந்த நாள் வர்ற வரைக்கும் நான் கண்டிப்பாக காத்திருக்க மாட்டேன், ஏன்னா இதுக்கப்புறமாவும் உங்களோட முட்டாள்தனமான வார்த்தைகளை யோசித்து பார்த்துட்டு நான் வருத்தமே படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நீங்களாம் அதுக்கு ஒர்த்தான ஆளே கிடையாது, முக்கியமாக உங்களை நினச்சி வருத்தப்படுற அளவுக்கு நான் இதுக்கப்புறமாவும் முட்டாளாக இருக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம், அந்த வீட்டை யார் வாங்குறாங்கன்னு பார்த்துடலாம், அது என் அப்பா வீடு, அதை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், நீங்கள் இதுக்கப்புறமா எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு நிலமை வந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வீட்டை நான் வாங்கினா மட்டும்தான் நான் அதில் சைன் போட்டு தருவேன். முக்கியமாக அம்மாவும் அதுக்கு சம்மதிப்பாங்க. ஏன் இதுக்கப்புறமா நீங்கள் அம்மாவையே பிளாக்மெயில் பண்ணி எப்படி சம்மதிக்க வச்சாலும் கண்டிப்பாக அந்த வீட்டை நான் யாருக்காகவும், முக்கியமாக உங்களை மாதிரி ஒரு சுயநலவாதிகளுக்காகவும் சந்தர்ப்பவாதிகளுக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன்னு செம்ம கோபத்தோட ஃபயராக சொல்லிட்டு லைட்டாக அழுதுகிட்டும் அங்கேருந்து போக, இதை பார்த்துட்டு கங்காவும் என்ன இவ இவ்வளோ பேசினதுக்கு அப்புறமாவும் நம்மளை இப்படி சொல்லிட்டு போகிறாளேன்னு மறுபடியுமே கடுப்பாக்குறாங்க. இருந்தாலும் அவங்களோட மனசுக்குள்ள ஒரு வேளை நம்ம ஓவராக தான் போகிறோம்னு லைட்டாக நினச்சாலும் இன்னொரு பக்கம் காவேரி அவ்வளோ வசதியான வாழ்க்கையை வாழ்கிறதையும் அதே நேரத்தில் அவளுக்கு பூ முடிப்பு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபங்க்ஷனை நடத்துறதா சொல்லிட்டு அவ்வளோ கிராண்டான விஷயத்த செஞ்சதையும் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இவ பண திமிரில் தான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா, பார்ப்போம் அந்த திமிரு எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு பார்ப்போம். அவள் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டை நான் விற்கவே போகிறதில்ல, முக்கியமாக அவளுக்கு கொடுக்கவே போகிறதில்லன்னு கடுப்பாகி யமுனா கிட்ட பேச, யமுனாவும் அக்கா இருக்கிற பிரச்சனையில் அம்மா வேற வேற தலைவலி ஆரம்பிச்சிட்டாங்க, முதல்ல நம்ம அம்மாவையும் பாட்டியையும் சமாளிப்போம், அதுக்கப்புறமா காவிரியை நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அம்மாவோட சைன் தான் இதில் முக்கியம், நம்ம எப்படி அம்மாவோட சைனை வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கலாம்னு சொல்ல கங்காவும் அதான் அம்மா இப்போ உறுதியாக சொல்லிட்டு போயிடுச்சே, காவேரிக்கு விற்றா மட்டும்தான் சைன் போடுவேன்னு, இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்? அக்கா அம்மாவோட சைனெல்லாம் நம்ம ஈஸியாக வாங்கிடலாம், நம்ம இந்த மாதிரி வீட்டு பத்திரத்துக்குன்னு சைன் வாங்கினா தானே அம்மா போட மாட்டாங்க, வேற வழியில் அம்மா கிட்டேருந்து சைனை வாங்கி அந்த வீட்டை எப்படி விற்கணுமோ அப்படி நம்ம விற்றுக்கலான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான கங்காவும் என்ன சொல்ல வர, அம்மாவுக்கே தெரியாமல் நம்ம அம்மாவோட சைனை வாங்கணும்னு சொல்ல வரியா? ஆமாக்கா, என்கிட்ட ஏதோ ஒரு பழைய பத்திரம் இருந்த மாதிரி ஞாபகம், அதில் அம்மாவோட சைனும் இருந்துச்சு, அதுவும் 2-3 பேப்பர் காலியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பேசாமல் நம்ம ஏன் அந்த பேப்பரை இந்த வீட்டை விற்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது? ஏன் அதில் நம்ம எல்லாருமே சைன் போட்டு வச்சோம்ல, ஸோ நம்ம அந்த பத்திரத்தை யூஸ் பண்ணி இந்த வீட்டை விற்றுட்டு அதுக்கப்புறமா பங்கு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துர்லாம்க்கா. பணத்தை பார்த்ததுக்கப்புறமா எல்லாரும் மனசு மாற வாய்ப்பு இருக்குது, ஏன் நம்ம அந்த பணத்தை வாங்கி நம்மளோட பிரச்சனையுமே முடிச்சு வச்சுக்கலாம்க்கா. எல்லாத்துக்கும் மேலே இவங்க கிட்டெல்லாம் போராடி கண்டிப்பாக நம்மளால் வீட்டை விற்கவே முடியாதுக்கா. அதனால இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை தான் யூஸ் பண்ணணும். அதனால வீட்டை விற்றதுக்கு அப்புறமா என்ன பிரச்சனை வருதோ அதை நம்ம அப்புறமா சமாளிச்சுக்கலாம். விற்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேவலமான யோசனையை கங்காவுக்கு கொடுக்க, இதை கேட்டுட்டு கங்காவும் ஆரம்பத்தில் அதெல்லாம் தப்புன்னு நினைச்சாலும் இன்னொரு பக்கம் காவேரியும் சாரதாவும் ஏன் பாட்டியுமே பேசிட்டு போனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அந்த காவேரிக்காக நம்மளோட குடும்பமே நமக்கு சாபத்தை கொடுக்க தயாராக இருக்குன்னா அது எல்லாத்தையுமே முறியடிச்சு காட்டுறது நம்ம கையில தான் இருக்குது. முதல்ல குமரன் மாமா வந்து இங்கே பெரிய ஆள் ஆகட்டும், அதுக்கப்புறமா இவங்களுக்கு இதை விட பெரிய வீட்டையே கட்டி கொடுத்துடலான்னு அவங்க வேற மாதிரி முட்டாள்தனமாக யோசிச்சு யமுனாவோட பிளானுக்கு சம்மதமும் தெரிவிச்சுட யமுனாவும் அவங்களோட கேவலமான பிளானை ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் எந்த பக்கம் இது எதுவுமே தெரியாத காவேரியும் ரொம்பவே மனசு வருத்தத்தோட விஜய்கிட்ட போயிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு கதறி அழுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக நான் என் குடும்பம் குடும்பம் தானே அவங்கள பற்றி மட்டும் தானே யோசித்தேன். ஏன் அவங்கள பற்றி யோசிக்கும் போது நான் உங்களை கூட சைடில் தான் வச்சுருந்தேன். அதனால நீங்கள் எவ்வளோ வருத்தப்பட்டீங்க. ஆனால் அது எதையுமே அவங்க புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்ல உடனே விஜயும் காவேரி கிட்ட, இங்கே பாரு, எல்லாம் கொஞ்சம் நல்லா சரியாயிடும். எப்படியும் சிஸ்டர்ஸ்குள்ளே நடக்கிற பிரச்சனை எப்படினாலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வந்துடும். இப்போ ஏதோ அவங்க பணம் தேவைப்படுது அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கனால அவங்க வாய்க்கு வந்ததை பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை அந்த வீட்டோட மொத்த உரிமையும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அவங்களால அங்கே ஃப்ரீயாக வந்து இருக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. முதல்ல நம்ம அந்த நினப்பை உடைப்போம், அதுக்கப்புறமா அவங்களாவே அவங்க செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உனக்கு வீட்டை விற்கிறதுக்கு முழு சம்மதம் தெரிவிப்பாங்க. அதனால நீ இப்போது இதை பற்றி யோசிச்சு வருத்தப்படாத. நீ வருத்தப்படுறதுனால பாரு நம்மளோட குழந்தையும் உள்ள வருத்தப்படும்னு சொல்லிட்டு காவிரியை எப்படியோ சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்கம் யமுனாவும் அவங்க சொன்ன மாதிரியே காவேரியோட வீட்டில் இருக்கிற வீட்டு பத்திரத்தை எடுத்து அதை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த பாட்டியும் என்னம்மா யமுனா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்க, அதுக்கு யமுனாவும் இல்லை சும்மா வீட்டு பத்திரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு அந்த பத்திர ஃபைல் எல்லாத்தையுமே நோண்டி அவங்க கரெக்டாக எதிர்பார்த்தபடியே அந்த பிளாங்கான பத்திரத்தை எடுத்துடுறாங்க. அதுவும் அதில் எல்லாரோட சைனும் இருக்கிறத பார்த்துட்டு செம்ம ஹாப்பியோடு அவங்க அங்கேருந்து தன்னோட வக்கீலை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிட்டு அவங்க செய்ய நினைக்கிறத சொல்ல அந்த வக்கீலுமே கொஞ்சம் பணத்தை எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டு யமுனா சொன்னபடியே அந்த பத்திரத்தையும் அடித்து கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பத்திரத்தை யமுனாவோ கங்காவோ நினச்சா யாருக்குனாலும் விற்கலான்ற மாதிரி அதை மாற்றியோ எழுதி கொடுத்துட்றாங்க. இதை பார்த்துட்டு கங்கா என்னதான் இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் அவங்களோட உள் மனசு இதை செய்யறதுக்கு சம்மதமே தெரிவிக்கல. அதனால அவங்க இல்லை யமுனா, நம்ம முதல்ல எல்லார்கிட்டையுமே பெர்மிஷன் வாங்கலாம், அதுக்கப்புறமா இதை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தப்புன்னு தோணுது, இது கண்டிப்பாக என்ன இருந்தாலும் போலி தான். ஒருவேளை காவேரியும் விஜயும் நம்ம மேலே கேஸ் கொடுத்தாலும் அதில் அவங்க தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, அதுக்கு யமுனாவும் என்னக்கா நீ காவேரியை நினச்சும் விஜயை நினச்சும் பயப்படுறியா என்ன? நான் வக்கீல்கிட்ட தெளிவாக பேசிட்டேன், இதில் சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையும் வராதான், அதனால நீ அதிகமாக யோசிக்காத, முதல்ல வீட்டை யாருக்கு விற்கலான்ற நம்ம அந்த விஷயத்தை தேடி பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இந்த வீட்டை வாங்குறதுக்கு சரியான ஆள் இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்கக்கிட்ட நம்ம பேசி பார்க்கலாம். அவங்க எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்ம அவங்கக்கிட்டேருந்து ஒரு அட்வான்ஸை வாங்கிட்டு இந்த பத்திரத்தையுமே அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். அதுக்கப்புறமா என்ன, நம்ம வீட்டை மொத்தமாக அவங்கக்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வீட்டில் சொல்லிடலாம், அப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு சொல்ல. ஆனால் கங்காவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அதனால அவங்க திணறிக்கிட்டு இருக்க யமுனா தான் அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காத கரெக்டாக அங்கே வந்த பாட்டி கேட்டுட்டு, என்னடி வீட்டை விற்கிற விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதான் உங்களால் விற்க முடியாதுல்ல, ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் காவேரியை பற்றி தப்பு தப்பாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ என்னதான் நீங்கள் பண்ண போகிறீங்க? உங்களோட முடிவு தான் என்ன? வீட்டை விற்கணுமா, உங்களுக்கு பணம் வேணுமா வேண்டாமான்னு கேட்க, அதுக்கு கங்காவும் யமுனாவும் இல்லை, நாங்கள் வீட்டை எப்படி விற்கணுமா அப்படி விற்றுக்குறோம், நீங்கள் இந்த பிரச்சனையில் தலையிடாதீங்கன்னு சொல்ல, பாட்டியும் ஆமாம் ஆமாம் வீட்டை இவளுங்களே தனியாக விற்க போகிறாளுங்களாம், எப்படி விற்கிறாளுங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா யமுனா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு மறுபடியுமே யாருக்கும் தெரியாமல் கங்காவுக்கு கால் பண்ணி எப்படியெல்லாம் நம்ம இந்த வீட்டை விற்கலாம், எவ்வளோக்கு விற்கலான்னு பேசிக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த நிவினும் யமுனா அவங்களோட அக்கா கிட்ட ஃபோனில் பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு, ஏ யமுனா இங்கே வா. ஆ அதோ வரேங்க. ஆமாம் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இல்லைங்க எங்கள் வீட்டை விற்கிறதா இருந்துச்சுல்ல, அதனால தான் அந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமாம் அதான் வீட்டை விற்க முடியாதுன்னு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்துட்டீங்கல்ல, யார் முடிவெடுத்தாங்க? முதல்ல இந்த பிரச்சனையை பற்றி உங்ககிட்ட யார் சொன்னாங்க? காவிரி உங்களுக்கு கால் பண்ணாலா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, விஜய்க்கு தான் நான் கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் விஜய் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்குமே இந்த விஷயத்தில் உன் மேலே செம்ம கோவம் வருது. இருந்தாலும் எதுக்காக தேவையில்லாமல் உன்னோட குடும்ப பிரச்சனையில் தலையிடணும் தான் நான் ஒதுங்கி இருந்தேன். ஆனால் நீ இப்போது கங்கா கிட்ட பேசுகிறத பார்த்தா ஏதோ வீட்டை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விற்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது திருட்டு வேலை பண்ணுறீங்களான்னு கேட்க, அதுக்கு யமுனாவும் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நான் வீட்டை விற்றதுக்கப்புறமா அதில் வர்ற பணத்தை உங்ககிட்ட தரேன், அதை வாங்கி நீங்கள் பிஸ்னஸில் பெரிய ஆளாக ஆகிற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நிவினுமே என்ன நீ பேசுகிற தோணியே சரியில்லையே, வீட்டை கண்டிப்பாக விற்க போகிறேன்ற 100% நம்பிக்கையோடு பேசுகிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ கண்டிப்பாக ஏதோ ஒரு தப்பு பண்ணுற நினைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே யமுனாவும் அந்த பத்திரத்தை கண்டிப்பாக நிவின் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக பின்னாடி ஒளிச்சு வைக்க பார்க்குறாங்க. இதை கவனிச்ச நிவினும் என்ன மறைக்கிற, இங்கே காட்டுன்னு சொல்லிட்டு அவங்களோட கையில இருந்த பத்திரத்தை வாங்கி படித்து பார்க்க அதை பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வீட்டில் இருக்கவங்களோட எல்லாரோட சைனும் இருக்கிறத பார்த்துட்டும் அந்த பேப்பர் கொஞ்சம் பழசாக இருக்கிறத பார்த்துட்டும் யமுனா என்ன ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்கன்றத அவங்க கிட்ட கேட்காமலேயே நிவின் புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் செம்ம ஆத்திரத்தோட உடனடியாக அந்த பத்திரத்தை கொஞ்சம் கூட யோசிக்காம கிழிச்சு போடுறாங்க. அதுவும் யமுனாவோட முன்னாடியே கிழிச்சு தூக்கி எறிஞ்சு யமுனாவோட கன்னத்திலேயே பலான்னு ஒரு அறையை விட்டு, சி உன்னை நான் என்னெல்லாமோ நினச்சேன், எனக்காக தான் நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினச்சேன், ஆனால் நீ இப்போது உன்னோட குடும்பத்துக்கே துரோகம் பண்ணுற அளவுக்கு யோசிச்சிட்டனா கண்டிப்பாக எந்த அளவுக்கு நீ கேவலமானவன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால இதுக்கு மேலேயும் நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடுன்னு சொல்லிட்டு யமுனாவை வீட்டை விட்டு வெளியே துரத்த, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத யமுனாவும் ரொம்ப நேரமாக நிவின் கிட்ட கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் நிவின் மனசு இறங்குற மாதிரியே தெரியல. அதனால அவங்க அழுதுகிட்டே இந்த விஷயத்த கங்கை கிட்ட சொல்றதுக்காக வீட்டுக்கு போயிட்டு கங்கை கிட்ட அழுதுகிட்டே எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக அங்கே வந்த சாரதாவும் பாட்டியும் யமுனா பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்களுமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்பனா அந்த வீட்டை நீங்கள் ரெண்டு பேரும் விற்கிறதுக்காக இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கீங்களான்னு கேட்க, இதில் ஷாக்கான கங்காவும் கொஞ்சம் திணறிக்கிட்டே, இல்லைம்மா நான் வேண்டாம் தான் சொன்னேன், இருந்தாலும் யமுனா என்ன கொஞ்சம் சமாதானப்படுத்தி சொன்னான்னு சொல்ல, அதுக்கு யமுனாவும் நான் இது எல்லாத்தையும் அக்காவுக்காக தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே மொத்த பிளேட்டையும் திருப்பி போட்டு யமுனாவை கெட்டவன்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ண. அதை நம்பின சாரதாவும் இதுக்கு மேலேயும் உங்களெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. முதல்ல ஊருக்கு கால் பண்ணி உன் அத்தையை கூப்பிட்றேன், நீ உன் அத்தை கூடயே போய் இரு. குமரன் தம்பி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் அங்கேயே போய் வாழுங்க. இதுக்கப்புறமாவும் இங்கேருந்து எங்களை இந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்படுத்தவே வேண்டாம். முக்கியமாக பெத்த அம்மாவுக்கும் பெத்த குடும்பத்துக்கும் நீ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கனா கண்டிப்பாக எந்த அளவுக்கு கேவலமானவளாக இருப்பேன்னு சொல்லிட்டு யாருமே என் பாட்டியுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி சாரதா கங்காவை அவங்களோட அத்தை வீட்டுக்கே அனுப்பிடலான்ற ஒரு விபரீத முடிவையும் கொஞ்சம் சூப்பரான முடிவையுமே எடுக்கிறாங்க. ஆனால் பாட்டி தான் சாரதாவை கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு, அவள் என்ன இருந்தாலும் இப்போ கர்ப்பமாக இருக்கா, இந்த நிலமையில நம்ம அவளை அவளோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது நல்லதாக இருக்காது, ஊர் உலகம் என்ன பேசணும்னு சொல்ல. அதுக்கு சாரதாவும் சரிங்கத்தை, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் இவளுக்காக இல்லைனாலும் பிறக்க போகிற இந்த குடும்ப வாரிசுக்காகவாவது இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். குழந்தை பிறந்து ஒரு 6-7 மாதம் வரைக்கும் இவ இங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறமா அவள் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. ஏன் இப்போலேருந்தே இவ என் பொண்ணே கிடையாதுன்னு அவங்க கங்காவை ரொம்பவே மோசமாக திட்டுறது மட்டும் இல்லாமல் யமுனாக்கிட்டையும் நீ இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லடி, முதல்ல உன் புருஷனோட கை காலில் விழுந்தாவது அந்த வீட்டில் இருக்க முடியுமான்னு பாரு, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யமுனாவை வீட்டை விட்டு துரத்திட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், சாரதா ஒரு தாயின்ற ஸ்தானத்துலேருந்து எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் இப்படி தப்பு பண்ண பிள்ளைங்களை தண்டிக்கிறதுக்காக சாரதா எடுத்த முடிவு சரிதான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி ஒரு வேலையை கங்காவும் யமுனாவும் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்களா? அடுத்து இப்போ என்னதான் நடக்க போகுது? காவேரிக்கு இந்த உண்மை தெரிஞ்சா அவங்க எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்க?